அடிக்கடி சொத்தை பல்வலிக்கு இனிப்பை ஒதுக்கினால் மட்டும் போதாது, வருவதற்கு காரணமே வேறு. பலரும் சர்க்கரை தான் சொத்தை பல்லுக்கு காரணம் என்று பொதுவாக எண்ணுகிறார்கள். அதற்கு இனிப்பு காரணமில்லை. நாம் தினசரி எடுத்துக்கொள்ளக்கூடிய சாதாரண உணவுகள் மூலமும் வர வாய்ப்பு இருக்கிறது. அரிசி, பாஸ்தா, ரொட்டி, உருளைக்கிழங்கு போன்ற கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை நாம் மெல்லும் போது அவை எளிய சர்க்கரையாக உடைந்து விடுகின்றன. வாயில் இருக்கக்கூடிய கிருமிகள் இதையே உணவாக பயன்படுத்தி அமிலத்தை உருவாக்குகின்றன. அந்த அமிலம் பற்களின் மேல்தோலை மெதுவாக கரைக்க தொடங்குகிறது. இனிப்புகளை சாப்பிடாமல் இருந்தாலும் சாதாரண உணவுகளிலேயே சொத்தை பல்லுக்கு வழிவகுக்கக்கூடிய அமிலங்கள் தோன்றுகின்றன. அதோடு தக்காளி, எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் வகை உணவுகளும் அதிக அமிலத்தன்மையை கொண்டவை. பிக்கிள்ஸ், கேச்சப், கார்பனேற்றப்பட்ட பானங்கள் போன்றவை பற்களுக்கு கூடுதல் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக பானங்களை மெதுவாக குடிக்கக்கூடிய பழக்கம் பற்களில் அமிலம் நீண்ட நேரம் ஒட்டி கொண்டிருப்பதற்கு காரணமாகிறது. இது சுவை சேர்க்காத சோடாதான் என்றாலும் கூட அதில் உள்ள கார்பனேஷன் பற்களை பாதிக்காமல் விடாது. வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீர் தான் பற்களை இயல்பாக காக்கக்கூடிய முக்கிய காவலன். அது அமிலத்தை சமநிலைப்படுத்தி பற்களின் தாதுக்களை மீண்டும் படியும்படி செய்கிறது. ஆனால் சிலருக்கு உமிழ்நீர் உற்பத்தி குறைவாகிவிடும். நீண்ட நேரம் பேசக்கூடிய வேலை, சில மருந்துகள், இரவில் வாயை திறந்து தூங்குவது போன்ற காரணங்களால் உமிழ்நீர் குறைந்துவிட்டால் பற்கள் பாதுகாப்பின்றி போகின்றன. பலர் நான் காலையிலும் இரவிலும் பல் துலக்குகிறேன் என்று எண்ணி நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆனால் உணவுக்கு பிறகு 20லிருந்து 30 நிமிடங்கள் பற்கள் மிகுந்த அமில தாக்கத்தில் இருக்கும். அந்நேரத்தில் உடனே பல் துலக்கினால் பற்களின் மேல் தோல் மென்மையான நிலையில் இருப்பதால் கூடுதல் சேதம் ஏற்படும். அதனால் சிறிது நேரம் கழித்து தண்ணீர் கொப்பளித்து பின்னர் துலக்க வேண்டும் என்பதுதான் சரியான நடைமுறை. சிறு சிறு ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடிய பழக்கம் கூட பெரிய பிரச்சனையாகும். பிஸ்கெட், சிப்ஸ், உலர்ந்த திராட்சை, எனர்ஜி பார்ஸ் போன்றவை பற்களில் ஒட்டிக்கொண்டு நீண்ட நேரம் அமில தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. படுக்கும் நேரத்திற்கு முன் சாப்பிட்ட உடனே தூங்குவது மிகப்பெரிய ஆபத்து. ஏனெனில் இரவில் உமிழ்நீர் சுரப்பு குறைவதால் பற்கள் பாதுகாப்பின்றி போகின்றன. இதனை தவிர்க்க தினசரி எளிய பழக்கங்கள் அவசியம். சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்கவும், சர்க்கரை இல்லாத கம்மை மென்றால் உமிழ்நீரை அதிகரிக்கவும், அமில உணவுகளுக்கு பிறகு அரை மணி நேரம் கழித்து பல் துலக்கவும், பற்களுக்கு இடையில் டென்டல் பிளஸை பயன்படுத்தவும், புளோரைடு உள்ள பேஸ்டுகளை தவறாமல் பயன்படுத்தவும். அதிகமாக தேய்த்தால்தான் பல் சுத்தமாகும் என்ற நம்பிக்கை தவறு. முறையாக செய்வதே தீர்வு. சொத்தை பல் உடனடியாக வெளிப்படாது. இன்று ஒன்றும் தெரியாதது போல தோன்றினாலும் நாளை சிறிய புள்ளி, அடுத்து வரக்கூடிய பழுப்பு, தழும்பு, சில மாதங்களில் துளை என நிலை மோசமடையும். காரணம் ஒன்றுமில்லை, தினசரி பழக்கங்களே முக்கியம். அவற்றை சற்றே மாற்றினாலே பற்கள் நீண்ட நாளும் ஆரோக்கியமாகவும் சிரிப்புடனும் பிரகாசத்தோடும் இருக்கும்.